யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். முதலாவது இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். அவரே எனக்காய் இந்த பூமியில் வந்து பிறந்தார். என் பாவங்கள் அனைத்தையும் சிலுவையிலே சுமந்தார். எனக்காக தம்முடைய ஜீவனையும் தந்தார் என்கிற விசுவாசத்தை நாம் அவர் மீது வைக்க வேண்டும். இரண்டாவது, அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே என் சொந்த இரட்சகர், இயேசு கிறிஸ்து என்னுடைய சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் அதிகாரத்தை தருகிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை தருகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைப்போம். அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வோம். அவருடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.